Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி உங்களுக்கு ரியாதில் உள்ள King Abdullah Park காமிக்க போகிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இது பழைய வீடியோ. இப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு போய் பார்த்தோம்னா நிறைய சேஞ்சஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீட்டாக இருக்குது, டைல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, ரொம்ப பெருசாக இருக்குது இந்த பார்க்கு. நாங்கள் போன டைமில் இந்த பார்க்கு காலியாக இருந்தது, யாருமே இருந்ததில்லை. ஈவினிங்கில் தான் நிறைய ஜனங்க வருவாங்க. இந்த பார்க்குக்குள்ளே நம்ம என்டர் பண்ணணுன்னா நம்ம பே பண்ணணும். எவ்வளோ பே பண்ணணும் எனக்கு ஞாபகம் இல்லை. நாங்கள் பே பண்ணிட்டு போனோம். நம்ம ஈவினிங்கில் வந்தோம்னா வாட்டர் ஃபவுண்டைன் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டேடியம் பார்க்கலாம். இந்த ஸ்டேடியம் பக்கத்துலேயே நம்ம ப்ளே கிரவுண்ட் பார்க்கலாம். இப்போ நம்ம ட்ரெயின் பார்க்கலாம். இங்கே இந்த ட்ரெயின் வந்துட்டு ஈவினிங்கில் தான் ஒர்க் ஆகும். இந்த பூனை வந்துட்டு நாங்கள் உள்ள பார்க்குக்குள்ளே என்டர் ஆகும்போதே எங்கள் பின்னாடியே இருந்தது, நாங்கள் போகிற வரைக்கும். நிறைய பூனைங்க இருக்குது. இப்போ இங்கே ஒரு கஃபே கூட நம்ம பார்க்கலாம். இது இப்போ க்ளோஸ் ஆகிருக்கு, ஈவினிங்கில் தான் ஓப்பன் பண்ணுவாங்க.
பாருங்கள், ஃபவுண்டைன் ஷோ ஒரு போர்டு போட்டிருக்காங்க. அவ்வளோதான். இந்த பார்க்குக்கு நாங்கள் வந்துட்டு ஒரு 1 hour spend பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.